மனிதர்களில் யார் மகான்களாகிறார்கள்? மனிதனின் பாங்கை பொறுத்து அறிவு அகிலத்தை ஆளவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். தண்ணீர் தரையின் மட்டத்துக்கு மேல் உயர்ந்தால் நிலம் வளமுறை பயனாகிறது. அதே மாதிரிதான் அறிவும். மனிதன் ஆசாபாசங்கள் சிக்கிவிடுகிறான். அது அவனை குலைத்து குன்றி விடுகிறது. அவன் தன்னோடு அறிவையும் உடன்படுத்திக் கொள்வதால் அறிவும் அவனுக்கு வாய்க்கும் கேடுகளை அனுபவித்து இற்று போகிறது. இந்த நிலைக்கு அறிவை மனிதன் சிக்கிவிடாமல் காத்தல் அவ்வறிவு மனித ஜாதியை தெய்வ பிரகாசமாக்கும். அறிஞர்களிடம் அறிவு முதிர ஆக்க சக்தியும் பண்பும் பற்றற்ற பான்மையும் பெருக வேண்டும், பெருகியே தீரும். அந்த நிலையில் அறிஞர்கள் மனிதர்களில் மகான்களாகிறார்கள். பெருகிய பண்புகளோடு ஆசா பாசங்களையும் உள்ளேற விட்டால் அறிஞர்களின் உள்ளத்தில் இருந்த பண்பு முதிர்ச்சி இழந்து இற்று பயனிழந்து விடும். அப்புறம் மனிதரில் மகான்களாக இருந்த அறிஞர்கள் மனிதரில் கேவல பொருளாகி விடுகிறார்கள். ஆசாபாசங்கள் இடம் கொடுக்காத அறிஞர்கள் மகான்களாகவே இயங்குவார்கள். மனித குலத்திற்கு விளம்பரமின்றியே பயன்படுவார்கள். இந்த அறிவுரையை என்றும் நம் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.